வணக்கம் நம்மளே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 28/11/2025 இன்றைக்கி ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி Suvarna Keralaவோட குழுக்கள் இருக்குது. இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறத பார்ப்போம். நேற்று நம்ம கொடுத்ததில் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. நேற்று நம்ம ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இப்போ நாலாம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அஞ்சாம் நம்பர் சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு. சொல்ல பார்த்தேன் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம இங்கே ஒன்பதாம் நம்பர் இங்கே வந்திருக்கு, அவ்வளோதான். ஒன்றுமே ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. பாருங்கள், இங்கே வந்து நம்ம 8 கொடுத்துருக்கோம், ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. இங்கே நாலாம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு, அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதுதான் வின்னிங் நம்பரு. ஒரு சூப்பரான மெத்தடில் தான் நம்ம கொடுத்தோம், கொடுக்காமலாம் இல்லை. நம்ம கொடுத்த நம்பரில் ரெண்டு நம்பருமே, நாலாம் நம்பரும் சரி அஞ்சாம் நம்பரும் சரி, சூப்பராகவே வின்னிங் தான் வந்துச்சு. சூப்பர். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னம்மா நம்பர்கள்னு பார்ப்போம். அதே போக நம்ம நேற்றே வந்து நம்ம என்ன சொன்னோம்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு அந்த பேட்டர்ன் மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அந்த வகையில் இந்த இடத்துல அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆயிருது, இந்த இடத்துல வந்து நாலாம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருது. திரும்ப எப்படின்னா 406 9 4 6 6 அப்படின்னு வந்துச்சுல, 4 4 6 4 4 வந்துச்சு. அதே மாதிரி 9 6 4 4 வந்துருச்சு. அப்போ நமக்கு நாலாம் நம்பர் இங்கே வந்துச்சு. அப்போ நாளைக்கு இந்த இடத்துல ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அது மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து இங்கே வருது, இதே மாதிரி இங்கே வராதா அப்படிங்கிற கணக்கு நம்ம தொடர்ந்து கொடுக்குறாங்களான்னு தெரியல. இப்படி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனுடைய நீட்சியாக தான் மறுபடியும் நம்ம நாலாம் நம்பருக்கும் கொடுத்தோம், அது மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். யாராவது உங்கள் கணக்கில் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 913 19ன்னு ஒன்று கொடுத்தாங்க. அதே மாதிரி 630 370 போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 924. அதே மாதிரி வந்து இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மாற்றி எழுதியிருக்கோமோ, ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் அடிக்கப்பட்ட நம்பரில் வந்து 954 இல்லையா, 954 தான் நமக்கு இன்றைக்கி அடித்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி 29வது ட்ரா போயிட்டுருக்கு. சரியா, 954. சரியா? அதுபோக நமக்கு 29 ஜப்பான் வாரம் அடிக்கப்பட்ட 30. அதுபோக இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து அதுதான் 29 எஸ்கேவோடைய நமக்கு 29வது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நேற்று மாதிரியே இன்றைக்கி ரெண்டு நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். எனக்கு அந்த மாதிரி தான் கிடைக்கிது. நேற்றே நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் நான் சொல்கிறேன், அது வருதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நிமிஷம் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். தொடர்ந்து அதுலேருந்து நமக்கு நிறைய வின்னிங் எடுத்து அதுலேருந்து நிறைய வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அதில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நட்சத்திரத்துலேயும் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம பேச வச்சு கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு 12 ராசி இருக்குது அப்படின்னா 12 ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ராசிக்குள்ளே வந்து 3 3 நட்சத்திரம் இருக்கும். 3 நட்சத்திரம் 9 பாதம் இருக்கும். இந்த இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்றில் தான் பிறந்திருப்பீங்க. சரியா? ஒரு நீங்கள் இப்போ மகர ராசின்னு வச்சுங்களேன். மகரத்தில் வந்து திருவோணம், அதே மாதிரி அவிட்டம், அதே மாதிரி உத்திராடம், அந்த மாதிரி 3 விதமான நட்சத்திரம் இருக்கும். சரிங்களா? உத்திராடம்னு ஒரு 3 நட்சத்திரம் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா 3 3 நட்சத்திரம் இருக்கும். அந்த 3 நட்சத்திரத்தில் 9 பாதம் இருக்கும். இப்போ நீங்கள் ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், திருவோணம் 4ஆம் பாதம், திருவோணம் 3ஆம், இந்த மாதிரி ஒவ்வொரு பாதத்தில் தான் பிறப்பாங்க. சரியா? அந்த மாதிரி வந்து நீங்கள் பிறக்கும்போது அந்த நட்சத்திரத்துக்கான எக்ஸாக்டான ப்ரிடிக்ஷன் என்னங்கிறது யாருக்குமே தெரியாது இல்லையா? சும்மா வெறும் ராசியோட பலனை மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க, அப்படி தான் சொல்லிட்டு போகிறாங்க எல்லாருக்கும். அப்போ அதில் 9 பேர்த்துக்கு ஒரே மாதிரி நடக்குமானா 9 பாதம். சரிங்களா? 9 இப்போ ஒரு ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசியில் எத்தனை ஒரு இப்போ குறிப்பிட்ட ஒரு மகர ராசின்னு எடுத்துங்களேன். ஒரு உதாரணத்துக்கு மகர ராசி எடுத்தால் மகர ராசியில் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. அத்தனை பேர் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்ன இருக்கும்? மகர ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய உத்திரம், அதே மாதிரி உங்களுக்கு திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிற 3 விதமான நட்சத்திரம் இருக்குது. அந்த 3 விதமான நட்சத்திரத்தில் அவிட்டம் 2 பாதம், 1 2 2 பாதம் உள்ளே நிற்கும். அது போக உங்களுக்கு உத்திரத்தோடைய ஒரு பாகம் உள்ளே நிற்கும், 2 பாதம் நிற்கும். அது போக நமக்கு திருவோணத்தோட 4 பாதம் இருக்கும். அப்போ திருவோணத்தில் பிறந்தவங்களும் நமக்கு என்ன வருவாங்க? அங்கே தான் வருவாங்க. அப்போ அதை பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லணும், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான தன்மைகள், அதுவும் அந்த நட்சத்திரத்தில் பேஸாகவே வச்சு கொடுக்கும்போது இன்னும் கூட உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து முழுக்க முழுக்க வெறும் ராசி பலனை மட்டுமே சொல்லாமல் நட்சத்திரத்தைக்கும் சேர்த்து ப்ரெடிக்ஷன் பண்ணுறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 19, சி போர்டில் வந்து 36 நாளாக இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு 4. அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் நமக்கு 7. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 போர்டு பெண்டிங், வந்து 1ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. 2ஆம் நம்பர் ஒரு போர்டு தான் பெண்டிங். ஆனால் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் வருது. பார்ப்போம். அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 10, பி போர்டில் 1, சி போர்டில் 6, 1 தான். அடுத்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 26 நாள் பெண்டிங். இது 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து நமக்கு 3, சி போர்டில் 2. அதுக்கப்புறம் 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் 16. அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து 15. இதுவும் 2 போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் இதுவும் 2 போர்டு. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 2, 3, இவ்வளோதான் பெண்டிங். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 21, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து உனக்கு 3 தான். சரிங்களா? இப்படி தான் நம்ம கணக்கு வருது. இதில் வந்து 2 போர்டு பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 இருக்குது, 8ஆம் நம்பர் இருக்குது, அது போக 3 5ஆம் நம்பர் இருக்குது, அதுக்கப்புறம் 1ஆம் நம்பர் இருக்குது. அப்போ நமக்கு அதில் வந்ததில் 1 5 8 0. இதுதான் நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் அந்த நம்பர் கொண்டு வரோம். உங்களுக்கு நம்ம கணக்கோட மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டியர் வந்து நம்ம இப்போதைக்கு கொடுக்கல. ஒரு 4 5 ட்ரா நம்ம நிப்பாட்டி வச்சுருக்கோம். 5-6 ட்ராக்கு நிப்பாட்டி வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக டியர் யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க நீங்கள் பாருங்க. ஏன்னா டியரில் வந்து நமக்கு ஒரு 3 4 ட்ரா நமக்கு வின்னிங் வரல. 4 ட்ரா வின்னிங் வரலன்னா நான் என்ன பண்ணுறேன், டோட்டலாகவே நம்ம சடவுன் பண்ணிவிட்டு நம்ம வேறு மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா டியர் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம், நிறையா கொடுப்போம். நமக்கு வந்து நம்மளே நாமே சோதிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா நாம் வெறும் நம்பரை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தால் அது தப்பு. எல்லோரும் கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு நம்பரை கொடுத்து வந்ததுக்கப்புறம் அதை வச்சு மேட்ச் பண்ணி பாருங்கள், இதை வந்துருச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன் நான் எப்பயுமே. அது டியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அது கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. சரியா? அதனால் நம்ம டியர் இன்னும் கொஞ்சம் நாலஞ்சு சோதனை ஓட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொடுப்போம். என்னென்ன நம்பர் நம்ம எடுத்து வச்சுருப்போம், எந்தெந்த மெத்தடில் நமக்கு வின்னிங் வந்திருக்குங்கிறத நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னா எந்த மெத்தட் ரொம்ப அதிகமாக ஃபாலோ ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு 4 ட்ரா குறைஞ்சது ஒரு ட்ராவுக்கு 3 ட்ராவில் ஏதாவது 2 ட்ரா 3 ட்ரா இல்லை 4 ட்ரா ஏதாவது ஒன்று மேட்ச் ஆயிடுச்சுன்னா கூட அந்த அதை ஃபாலோ பண்ணி மறுபடியும் நம்ம கொண்டு வருவோம். சரிங்களா? அதனால் அது வந்து ட்ரையல் வெர்ஷனாக வந்து ஒரு 4 ட்ரா அல்லது 5 ட்ரா நம்ம எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி பவர் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 1ஆம் நம்பர் ரெண்டாக இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்த்துங்க. அடுத்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும், 9ஆம் நம்பர் இருந்து எடுத்துங்க. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 0க்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பவர் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 648, 485, 568, அதே மாதிரி 486, 546, 685, 884, 865, 456, 485. சரியா? இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 64, 48, 58, 85, 64, 48, 57, 64, அதே மாதிரி 85, 58, 46, 84, 65, 68, 86, அதே மாதிரி 65. இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நேற்று மாதிரி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நமக்கு இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் 954 இல்லையா? அந்த 954க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எப்போயுமே நீங்கள் எடுத்துங்க. நீங்கள் நிறைய 984க்கு 54, 984 இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக 6ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகிருக்கும். நீங்கள் வேணால் நிறைய செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நான் இது வந்து நமக்கு ஏற்கனவே எடுத்துருக்க இந்த மாதிரி ஒரு நம்பரு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷனில் வந்து இந்த நம்பர் விழுந்து நம்ம இதுக்கு இது ரொம்ப நேரம் தேடி கண்டுபிடிச்சி ஆறாம் நம்பர் தான் பெனிஃபிட்டான நம்பர்னு சொல்லி ஒரு டைம் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 954க்கு 984க்கு இந்த மாதிரி 954 ப்ளஸ் 84 இந்த மாதிரி நம்பருக்கு வந்து நம்ம டிஃபிகல்ட்டாக இருந்தப்போ ஒரு ஒரு சமயத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி கொரோனா பீரியடுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் இன்னமும் நம்ம இதை எடுத்தே ஆகணும். ஏன்னா அப்போதைக்கு வந்து எல்லோரும் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை எடுத்தே ஆகணும்னு சொல்லி ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும் போட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம். அந்த டைம் நமக்கு வந்துருந்துச்சு. அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பர், சாரி நாலு நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி எட்டாம் நம்பர் ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும்.